Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதை போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். இது கூட இன்னும் வர கொத்தமல்லி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஆயிலெல்லாம் நம்ம எதுவும் போட தேவையில்லை. இப்போ 3 வரமிளகாய் போட்டிருக்கோம். இது கூட நம்ம காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கலாம். அதுவும் 3 சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வாசமாக இருக்கும் அந்த பவுடர் நம்ம பண்ணும்போது. இப்போ இதில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அதை நம்ம உடச்சிருக்கேன், அதில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து ஆறின உடனே பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த பவுடரை வந்து நம்ம சிக்கன் நம்ம வந்து மசாலா மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் தண்ணி போடாமல் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இது செப்பரேட்டாக இருக்கட்டும். இப்போ சிக்கன் 1/2 kg நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த சிக்கன் வறுவலுக்கு நம்ம இது கூட நம்ம சில மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்து நம்ம இந்த சிக்கனை இப்போ நம்ம ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட நம்ம இன்னும் வந்து தயிர், கெட்டி தயிர், அதாவது இந்த தயிர் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் புளிப்பு இல்லாமல் நம்ம சேர்க்கணும். தண்ணி இல்லாமல் புளிப்பு இல்லாத நல்ல தயிராக நம்ம கெட்டி தயிராக இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கூட நம்ம நல்லா இதை கலந்து வைக்கணும். நம்ம கலந்து வச்சு இதை நம்ம ஒரு 1/2 an hour 1 hour ஆவது நம்ம கொஞ்சம் ஊற வைக்கணும் இதை. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணியிருக்கிற புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த புதினா போடும்போது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும் சிக்கன். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா பொடி, அந்த மசாலா பொடியும் இந்த சிக்கனில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் நிறையா வேணும், மசாலா கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைனா 3 ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா அந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த சிக்கன் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அந்த மசாலா அதெல்லாம் நம்ம நல்லா கலந்து வரட்டும். சிக்கனும் வேகும்போது சாஃப்டாக நமக்கு இருக்கும். இப்போ அந்த சிக்கன் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு ஒன் ஹவர் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். வச்சுட்டு இதுக்கு கோகோனட் ஆயில் போடுறோம் 4 ஸ்பூன். இந்த சிக்கன் வறுவல்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் போடும்போது நல்லா நமக்கு ஸ்மெல்லாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இதில் வந்து அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சது இருக்குது. 100 கிராம் சின்ன வெங்காயம், அதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்ந்து நல்லா அது வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு வந்து ஒரு 3 மினிட்ஸ் நம்ம 3-4 மினிட்ஸ் நம்ம விடலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த தக்காளியும் வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி சாஃப்டாக நமக்கு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சிக்கன் வறுவலுக்கு நம்ம நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் சேர்க்க போகிறோம். இப்போ இது வதங்கட்டும். கொஞ்சமாக சால்ட் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ இது வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு இப்போ நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம விடலாம். 4 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அது வரைக்கும் நம்ம விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்து வதங்கியும் வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம வந்து இது கூட இன்னும் அதை கிளறி விட்டுட்டு இன்னொரு வாட்டி நம்ம மூடி வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது ஓரளவு நல்லா நமக்கு அந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி அந்த தோலெல்லாம் நல்லா வதங்கினது தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம இதுக்கு கூட நம்ம இனிமேல் நம்ம வந்து சிக்கன் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, மசாலாலாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அந்த சிக்கனை நம்ம அது கூட எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ அந்த இந்த தயிரெல்லாம் போட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோட அப்படியே அந்த சிக்கன் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து விடலாம். இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி போட்டு வேக விடணும். பாருங்க, நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ இது அருமையான ஒரு சிக்கன் வறுவல் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது சாதத்துக்கு சைட் டிஷ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அந்த பவுலில் இருக்க தண்ணி அப்படியே நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம போட்டு சிக்கன் வேகிறதுக்கு நம்ம விடலாம். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிறதுனால அந்த மசாலா போட்டு கலந்து நம்ம வச்சுருந்ததுனால சிக்கன் வந்து ரொம்ப லேட் ஆகாது, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வைக்கலாம். மூடி போட்டாச்சு. மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். அது நல்லா வெந்து வந்துடும். இந்த தண்ணி ஃபுல்லாக நமக்கு ட்ரை ஆகணும். ட்ரை ஆன பிறகு தான் நமக்கு அந்த வறுவல் கரெக்டாக அந்த மசாலாவோடு நம்ம கரெக்டாக வரும். நடுவில் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரண்டியை வச்சு நம்ம நல்லா கலக்கி விடலாம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? சுருண்டு நான் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வந்துருச்சு. இந்த அளவு வரணும். வரும்போது தான் நமக்கு அந்த சிக்கன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வந்துடும். ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நமக்கு வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. கொத்தமல்லி இலையை துவிக்கலாம். வெந்த அருமையாக வந்துருச்சு. பார்க்கவும் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அருமையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலையும் நம்ம துவிக்கலாம். அது நல்லா வாசமாக இருக்கும். அந்த வறுவலுக்கு கருவேப்பிலை போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.